Please like, subscribe and share the YouTube channel of Maalaimalar.
YouTube சென்சேஷனலான Gopi Sudhakar இருக்காங்க. அண்ட் ஒரு இனிஷியேட்டிவ் சொல்லியிருந்தேன் இல்லையா, க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அந்த இனிஷியேட்டிவ்க்கு கேப்டன் ஆஃப் the ஷிப்பும் இருக்காரு, எஸ் சாக் இருக்காங்க, எஸ் ஏ கார்த்திக். எல்லாருக்குமே மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
இல்லை சொல்ல முடியல. இல்லை மைக் அவுட் பிடிக்கல. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். பிக்கப் ஆகலையா அப்படின்ட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு எயிட்டி லேக்ஸ் க்ரௌட் ஃபண்டிங் மூலமா கிடைச்சிருக்கு. செம்ம சூப்பர் ஸ்டார். ஸோ எப்படி இருக்கு இந்த ஃபீல்ட்? நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, இது நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக வரும்னு எதிர்பார்க்கல.
ம்
நாங்கள் வந்து எப்படியோ ரீச் பண்ண ஒரு பத்து நாள் ஒரு எட்டு நாள் அவ்வளோ ஆகும்னு நினச்சோம்.
ம்
அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு நாள்லேயே ஐம்பது லட்சம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி உடனே சர்ப்ரைஸ் வச்சிருந்தது, எதுக்கு சர்ப்ரைஸ் இல்லாமல் டக்குன்னு உடச்சிட்டோம். ஏன்னா அதில் ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம், நிறைய வச்சிருக்கோம் சர்ப்ரைஸ் இந்த படத்தில். அது என்னன்னு கொஞ்சமாக ரிவீல் பண்ணிட்டே போகலாம். அப்போ தான் அந்த படத்தோட ஆர்வமும் அதிகமாகும். உங்களுக்கு இது பண்ண வந்து கான்ஃபிடென்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பத்து மேட்ரு இருக்குது, எல்லாம் ஒரே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பத்து கேட்டால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் மைண்டில் நட்டு மொத்தம் நிற்காம போயிடும். ஆனால் இப்படி ஒரு பிளேட் பிளேட்னு சொல்கிறோம்னா கரெக்டாக எல்லாமே நிற்கும், எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும், அதை உடனே உள் வாங்கிப்பாங்க. அதனால வச்சிருந்தோம். எங்களுக்கே பெரிய ஷாக் தான். ஆனால் அவங்க ஃபோன் பேசும்போது அவங்க லவ்லாம் வந்து வேற லெவலில் இருக்குது. அவங்க வந்து இல்லைங்க எனக்கு பணம் ரிட்டர்ன்லாம் வேணாம், சும்மா வந்து வீடியோ ஃப்ரீயாக பார்த்துட்டு இருந்தேன், அதனால சும்மா நான் காசு போட்டேன் அவ்வளோதான், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட கொண்டு அப்படின்னு சொன்னாங்க. அது ஹாப்பி தான்.
சூப்பர். கார்த்திக் எப்படி இருக்கு கார்த்திக்? ஏன்னா வந்து இவங்களோட யூடியூப்ல நம்ம பார்த்து நிறைய இன்ஸ்பிரேஷன், நிறைய சிரிச்சிருக்கோம். ஸோ நீங்க வந்து அவங்கள வச்சு ஒரு படம் பண்றீங்க, ஒரு இனிஷியேட்டிவ்.
ஆமாம்,
எப்படி இருக்கு அவங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்?
இப்போ வரைக்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த நான் எழுதின அந்த கதையிலையும் அந்த ரோல்ஸும் வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும்.
ம்
அது வந்து ஒரு காமெடி ஃபேண்டசி மூவி தான், ஆஃப் பீட்டான ஒரு ஸ்கிரிப்டாக. ஆனால் பொலிட்டிக்கல் சட்டையராக கண்டிப்பாக இருக்காது.
ம்
டே டு டே லைஃப்பில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அந்த விஷயத்தை உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ் தான் இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தாலே சிரிப்பு வருது அப்படின்ற மாதிரி சில பேருக்கு தான் இருக்கும்.
ம் ம் ம்
அது ரொம்ப ரேர். ஸோ அந்த மாதிரி இவங்களை பார்த்தாலே சிரிப்பாக இருக்குது. இவங்க என்ன ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது ஒரு மேனரிசமாக ஆகிடுதுன்னா நீங்கள் கதை எழுதும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆகிடும். ஒரு காமெடி படம் பண்ணும்போது என்ன பண்ணாலுமே உங்களுக்கு செம்மையாக இருக்கும்.
ம்
ஸோ அப்போ அதோட வேற என்ன வேணும் ஒரு ரைட்டருக்கு, ஒரு லிபர்ட்டி, அந்த ஒரு இதுதான்.
சூப்பருங்க. ஆக்சுவலி உங்க பண்ற ப்ளூ பாஸே அதுவும் பயங்கர, எத்தனை பேர் ரசிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அண்ட் இப்போ இந்த க்ரௌட் ஃபண்டிங் அந்த புது இனிஷியேட்டிவ் இருக்கு இல்லையா, அது இந்தியா பொறுத்த மட்டும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. இன்னும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் என்னெல்லாம் பண்ணால் இன்னும் அதோட அவேர்னஸோ இல்லைன்னா அதோட நாலேஜ் எப்படி ரீச் ஆகும் நீங்க நினைக்கிறீங்களா உங்களோட பார்வை?
இல்லை, இப்போ க்ரௌட் ஃபண்டிங் கேம்பெயின் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம்னு வைங்களேன். இப்போ வந்து ஜாஸ்தியாகவே ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோஸ் தான் கலெக்டாக இருக்குது இந்தியாவிலேயே.
ம் ம்
லூசியான்ற ஒரு படம் ஃபிஃப்டி லேக்ஸ் கலெக்ட் ஆயிருக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டேவே ஃபிஃப்டி லேக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டோம்.
ம்
இப்போவே வந்து சவுத் இந்தியாவில் ஜாஸ்தி க்ரௌட் ஃபண்ட் பண்ண மூவி நம்மளது தான், எயிட்டி லேக்ஸ் ஆயிடுச்சு.
ம்
ப்ளஸ் பேக்கர்ஸ் ஜாஸ்தி. இது வரைக்கும் இவ்வளோ வந்ததே கிடையாது. இப்போ தேர்ட்டீன் தௌசண்ட் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே தேர்ட்டீன் தௌசண்ட் ப்ளஸ் கவுண்டிங். இது வரைக்கும் நானூறு பேர் ஐநூறு பேர் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேக்கர்ஸ் இருக்கும்போது அப்போ எண்ட் ஆஃப் the campaign ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பீப்புள் இருந்தாங்கன்னு வைங்களேன், பெரிய விஷயம் அது.
ம்
ஸோ அப்போ மக்களுக்கு நீங்கள் திருப்பி அதை டெலிவர் பண்ணீங்கன்னா இந்த கேம்பெயின் வந்து யார் வேணால் எடுத்து பண்ணலாம்.
ம்
அப்போ தான் நம்பிக்கை வரும். ப்ளஸ் க்ரௌட் ஃபண்டிங் வந்து ரீஜனல் ஃபிலிம்ஸ்க்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஏன்னா இந்தியாவில் ஒரு டாமினன்ஸ், ஹிந்தி படம் அந்த டாமினன்ஸ் இருக்குது, சவுத்தில் இந்த மூவி, இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா எல்லாருக்கும் தெரிய வரும்.
ம்
நீங்கள் என்ன கதை நினைக்கிறீங்களோ அதை க்ரியேட்டிவாக நீங்கள் ஃப்ரீடமோட ஒரு பண்ணலாம்.
ம்
அதுதான் ஐடியா.
சூப்பருங்க, best wishes. And Gopi and Sudhakar ரெண்டு பேரும் நீங்க சொல்லுங்க.
Thank you.
அப்படி
உங்க ரெண்டு பேரும் எல்லாரையுமே வந்துட்டு பயங்கரமா கலாய்க்கிறீங்க, எல்லாமே பண்றீங்க. உங்களுக்கு பயம்ன்ற ஏதாவது ஒரு ஃபேக்டர் இருக்கும்ல, என்ன ஃபேக்டர்?
அதெல்லாம் பயங்கரமா பயப்படுவோம். அதெல்லாம் பயம் இல்லாமலாம் யாரு இருக்கு? அதெல்லாம் பைக்கில் போகிறப்ப ஹெல்மெட் போட்டு தான் போகணும். அது வந்து சேஃப்டியை தாண்டி வந்து எங்களுக்கு ரொம்ப சேஃப்டி, ஃபுல் ஹெல்மெட் போட்டு மறைச்சிட்டு தான் போகிறது. அந்த மாதிரி ரொம்ப பயந்ததுன்னா எல்லாத்துக்குமே பயந்து பயந்து தான் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப நேரம் யோசிப்போம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நமக்கே தோணும்ல, இது பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, இல்லைன்னா இவங்க கோச்சுப்பாங்க, நம்ம ஆடியன்ஸ் கோச்சுப்பாங்கன்ற ஒரு இது வரும். ஐயோ நீ என்ன பயந்துட்டியா அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆமையா பயந்துட்டேன், ஆனால் இருந்தாலும் பண்ணுறேன் வீடியோ, பயந்துட்டே வீடியோ பண்ணி போட்டுருவோம் அப்படியே.
அண்ட் இந்த ஸ்பூஃப்ஸ்லாம் பண்றீங்கல்ல நிறைய, ஸோ கண்டிப்பாக நம்ம சாதா ஒரு விஷயம் சொன்னாலே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்.
ஆ
ஸோ நீங்கள் வந்து எல்லா ஏரியாவும் டச் பண்ணுறீங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி பயங்கரமாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கா? எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஸ்பூஃப்லாம் எந்த மாதிரி ஸ்பூஃப் சொல்கிறீங்க நீங்கள்? ஆ சரி, ஓகே, ஏதோ ஒன்று ஏதோ பொத்தமாக போயிடுவோம் நம்மளும், எதுக்கு யாராவது அப்படின்னா அது வந்து வரும். ஆனால் அது நெகட்டிவாக வர்றதை தாண்டி என்னன்னா அவங்க அது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதே வாய் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுது, அதே வாய் தான் ஏதோ ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா அப்போ அதை ஏற்று தான் ஆகணும்.
ம் ம்
இப்போ ரீசெண்டாக கூட அந்த இப்போ ரீசெண்டாக கூட நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொல்லலாம், இதுல என்ன தப்பு இருக்குது, ஒரு இப்போ ஒரு டிவியில் வர ஒரு பெரிய ஒரு சீரியல் ஒன்று, தெய்வ மகள்னு ஒரு சீரியல் வருமே, ஐயோ சொல்லிட்டோமா, அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஐ டிஸ்க்ளைமர், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஆ சொல்லுங்க.
ஆமாம் சரி, ஒரு ஒரு சீரியல் இருக்குது, அந்த சீரியல் நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் அதில் உள்ள காஸ்ட் அண்ட் க்ரூவே வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாங்க எங்களுக்கு. அந்த சீரியல் ஹீரோயின்லாம் எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஐயோ என்னடா இது, அவங்களாம் விஷ் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
Sudhakar ஐ தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தான் அதில். அந்த கேரக்டரை பார்த்துட்டு அவங்க உளுந்து உளுந்து சிரிச்சாங்க. அவங்க க்ரூவே பார்த்துட்டு சிரிச்சாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் நேரில் ஏதாச்சும் பண்ணி காட்டுங்க அப்படின்னாங்க. நான் அதை நேர்லலாம் பண்ண நல்லா இருக்காது, வீடியோலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
அண்ட் இதோட படத்தோட டைட்டில் இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னெல்லாம் வச்சிருக்கு?
ஆமாம், இப்போ படத்தோட டைட்டில் வந்து கேம்பெயின், இந்த க்ரௌட் ஃபண்டிங் கேம்பெயின் எண்ட் ஆன உடனே அந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம்.
சூப்பருங்க.
ஸோ அந்த டைட்டில் வந்த உடனே உங்களுக்கு எல்லாமே கனெக்ட் ஆகிடும். கதை எதை பற்றி இருக்க போகுது, இந்த க்ரௌட் ஃபண்டிங் ஏன் இந்த படத்துக்கு பண்ணோன்றது கூட உங்களுக்கு அதில் தெரியும்.
ம்
ஸோ அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே. அண்ட் சாக் பற்றி வந்து கொஞ்சம் அப்படியே ரிசர்ச்லாம் பண்ணும்போது ஒரு விஷயம் ஆயிடுச்சு, ஸ்கிரிப்ட் டாக்டர் அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆமாம்,
ஸ்கிரிப்ட் டாக்டரா ஸ்கிரிப்ட் ரைட்டர் கேள்விப்பட்டிருக்கோம். I just want to know what is script doctor.
script ரைட்டர்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாம் உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணோம். ஸ்கிரிப்ட் டாக்டர்ன்றது ஒரு முடிச்ச ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் முடிச்சிருப்பாங்க.
ம் ம்
அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்டை போய் நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுடைய சேஞ்சஸ்ஸு இது இங்கே இருந்தால் எல்லாம் பண்ணி இது எப்படி வரும், ஒரு ஒரு act one, act two, act three அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அதை அதெல்லாம் பார்த்துட்டு இது எப்படி செட் ஆகுமா, கேரக்டர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க, கன்சல்டன்ட் மாதிரி.
பட்டி டெங்கரிங். ஓகே. ஆ ஓகே. ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் டாக்டரிங்.
அண்ட் நீங்கள் ரெண்டு பேருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கிராஜுவேட்டாக வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ், இன்ஜினியரிங் படிக்கலான்னு எப்படி கால் எடுத்து வைப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ்?
முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் முதல்ல முடிக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் அட்வைஸு. முடிக்கலான்னு உள்ள வர்றவங்களுக்கும் அதான், தயவு செய்து இன்ஜினியரிங் முடிங்க, போயிட்டு சும்மா வரக்கூடாது, அது தப்பு. நிறைய பேர் அது பண்றாங்க, நாங்க கூட அதை தான் பண்ணோம். அது வந்து பின்னாடி அது ஒண்ணு உங்களுக்கு என்ன வருதோ அதை நோக்கி போயிடணும். பட்டு எப்படி சொல்றது, இன்ஜினியரிங் போயிருக்கீங்க, காசு கட்டிட்டீங்கன்னா தயவு செய்து முடிச்சிருங்க. நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணாதீங்க, அவ்வளவுதான்.
இப்போ இன்ஜினியரிங் பண்ணலாம், படிக்கிறவங்களுக்கும் பண்ணி முடிக்கிறவங்களும் ஒரே விஷயம் தான். இன்ஜினியரிங் ஏன் படிக்கணும்னு காரணம் தான் படிக்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு வேறு ஏதாவது விஸ்காம் படிக்கலாம், இல்லை ஆர்ட்ஸ் படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் போடலாம். எவ்வளோ கோர்சஸ் இருக்குது, எவ்வளோ படிப்பு இருக்குது, அதெல்லாம் படிச்சுட்டு இது பண்ணலாம். எல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு தான் போக போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை டேலண்ட்டை வளர்த்துட்டு போகலாம்.
ம்
சும்மா இன்ஜினியரிங் ஒரு ஒரு பத்திரிகையில் போகிறதுக்காகவோ சும்மா நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு படித்தோம், நாங்களும் அப்படி தான் வந்தோம். என்ன படிக்கிறது, இன்ஜினியரிங் தான் படிக்க தெரியும், வேற என்ன இருக்குது தெரியாது. ஆர்ட்ஸ் படித்தா வேலை கிடைக்குமா தெரியல, இன்ஜினியரிங் படித்தா நாலு வருஷம் ஜாலியாக இருக்கலாம், அடுத்து வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு வச்சு தான் படித்தோம். ஆனால் அதுக்கு இல்லைங்கிற விஷயம் வந்து ஃபஸ்ட் இயர் முடிஞ்சப்பறம் தான் தெரிஞ்சது. ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு செம் போகும்போதே தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு, நான் இல்லை இதுக்கப்புறம் அவ்வளோதான் போல அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
வேலைக்கு ஆகாது.
அப்புறம் நாங்கள் சரி எங்களுக்கு என்ன விரும்புமோ அந்த ரூட்ல நாங்கள் வந்தோம். ஆனால் எல்லாருக்கும் இதுமாதிரி அமையும்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்
இன்ஜினியரிங் எடுக்கும்போது காரணம் வேணும் படிக்கிறது. என்ன பண்ணாலும் அந்த விஷயத்துக்கு ஒரு காரணம் இருந்தால் பண்ணலாம், எல்லாம் பண்ண வேணாம்.
ஓகே,
இல்லை, அது ஃபிலிம் இன்ஜினியரிங் இல்லை, விஸ்காம்லேயே
அதுவே
எல்லாம்
அதே தான் இருக்கும். ஃபிலிம் மேக்கிங் சொல்லிட்டு போய் விஸ்காம் போய் ஃபஸ்ட்டு நாள் கிளாஸில் உட்காடுறோம். ஃபஸ்ட்டு எல்லாரும் மூவிஸ்ன்னு நினச்சிருப்பீங்க, அதுக்கும் விஸ்காமுக்கும் சம்மந்தமே இல்லாத நான் அப்படியே பேக்கை தூக்கிட்டு ஓடி போயிடுறோம்.
ட்ரூ.
அட பாவிகளா.
விஸ்காம் தானே இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஆமாம்,
அது என்ன இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்க மீடியாக்குள்ள வரீங்க? நல்ல விஷயம் தான், இருந்தாலும் என்ன ரீசன்?
ஆ இல்லை அது என்னங்க பண்றது, எங்க பொழப்பு ஏதோ மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் இந்த பக்கம் வந்துடுறோம்.
நான் சிம்பிளா சொன்னேன், வேலை கிடைக்கல, இன்ஜினியரிங் படிச்சு வேலை கிடைக்கல, சரி இந்த சைடு போவோமே அப்படின்னு கிளம்பி வர்றதுதான்.
இந்த ஹாஸ்பிட்டல் பரிதாபங்கள் ஒரு வீடியோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
அதுல எனக்கு ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தெரியணும். Government hospital versus private hospital வச்சிருக்கீங்கல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் வந்துட்டு பாரதி ராஜான்னு பேரு, டாக்டர் பேரு, இங்க வந்து ஆர் பார்த்திபன்?
இல்லை அது நானே சொல்கிறேன்.
ம்
எப்படி நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறோம்னா அதுக்கு கிரவுண்டில் இறங்கி கொஞ்சம் வேலை பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் பற்றின கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நாங்கள் அதிகமாக போயிருக்க மாட்டோம், சின்ன வயசில் போயிருப்போம்.
ம்
இப்போல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் தான் போவோம். அது உண்மையா அப்படின்ட்டு நான் எங்கள் முட்டில் அடிபடுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு சீட் எழுதி
ம்
அவங்க அதை கேட்கல, அவங்க கேட்கறது
ஆ ஓ அதான் அதான் அந்த நேம் அந்த பேரே வரேன்.
பேரு பேரு
உள்ளே போனேன், அங்கே போய் பார்த்தேன், அங்கே என்னென்ன பண்ணாங்கங்கிற மேட்டர் பார்த்தேன்.
ஓ ம்
அவர் பேர் பார்த்தா எழுதி இருந்துச்சு, அதை போய் வச்சுட்டேன் நான்.
சரி சரி,
அதுவும் இல்லாமல் என்கிட்ட ஒரு போர்டு இருந்துச்சு, நான் வந்து ஒரு அந்த போர்டா, ஆமாம் ஆமாம்
அதை சொல்லு, அந்த மேட்டர் சொல்லு, அந்த மேட்டர். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணாங்க, மைக்ல.
ஓகே.
அந்த மேட்டரா, சரி சரி.
அதாவது சொல்லிடுறேன் என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணாங்க ஒரு ஒரு டீம் எங்களுக்கு முன்னாடி மெட்ராஸ் சென்டர்ல.
ம்
அவங்க பண்றப்ப வச்சிருந்த செட் ப்ராப்பர்ட்டி அது. அதாவது ஆர் பார்த்தி பண்ணா அவரை மாதிரி மிமிக்ரி பண்ற மாதிரி ஒரு ஷோ ஒன்று ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க.
ஓகே. ம்
அந்த நேரத்துல சும்மா கடந்துச்சு வந்தது, எடுத்து வச்சு அப்படியே யூஸ் பண்ணிட்டோம்.
சூப்பர்.
பெருசாலாம் ஒன்றும் கிடையாது இதுல.
ஓ, அதுக்கு நீங்க வேற மாதிரி நினைச்சிட்டீங்களா? இல்ல, ஆனா ஆக்சுவலா அந்த பேரும் அப்படி இருந்துச்சு நான் பார்த்தப்போ.
ஆமா.
அதனால தான் நான் அந்த அந்த நேம ரெண்டு நிறைய போர்டு இருந்துச்சு.
ம்.
ஆனா அந்த பேர் செலக்ட் பண்ணது நான் பார்த்த டாக்டரோட பேர் அந்த பேர் இருந்துச்சு.
ஆமா, அதுல வந்து சூர்யா கார்த்தி அதெல்லாம் கூட இருந்துச்சு.
ஆமா.
சூர்யா கார்த்தி இருந்துச்சு, விஜய் அஜித்லாம் கூட இருந்துச்சு அதுல.
இப்போ வந்து ஆஸ் ஒரு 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 பப்ளிக்காக இருக்கும் இல்லையா, ஒரு ஒரு பப்ளிக் அவங்க ஃபண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஏய் என்னையா நீ பண்ணியிருக்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஸோ ஒரு ப்ரொடியூசருக்கே பல கேள்விகள் வருது. இப்போ இவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு பேர்டன் நீங்கள் வச்சிருக்கீங்க.
ம் ம் கண்டிப்பாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
ஸோ எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? ம்
ப்ளஸ் இந்த டேர்ன் அவுட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது.
ம்
ஏன்னா இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்தப்பவே வந்து பார்த்தா ஃபிஃப்டி தௌசண்ட் வந்திருக்குப்பா அப்படின்னா அது ஃபிஃப்டி தௌசண்ட் இல்லை ஃபிஃப்டி லேக்ஸ்ன்றது. என்னடா சொல்கிறீங்க அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டி இது வந்து அவங்கக்கிட்ட எப்படி ரீச் ஆயிருக்குன்னா அவங்க வந்து நம்ம படம்டா அப்படின்றாங்க கமெண்ட்ஸில்.
Super
ஸோ நம்ம படம்னு சொல்லிட்டு கன்சியூமரே சொல்லும்போது அதை விட அவங்களுக்கு வேற என்ன வேணும் இந்த ஃபில்ம் மேக்கிங் பிஸ்னஸில்?
super. And again back to engineering. இது நீங்கள் ரெண்டு பேரும் ஜேஜே காலேஜ் தான் படிச்சிருக்கீங்க.
ஆ
ஸோ அகைன் ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டனா கேட்குறேன், ஓகேங்களா? அப்போது சிவகார்த்திகேயன் அவங்களும் வந்து அதே காலேஜ் தான். நீங்கள் ஏன் ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு சிவகார்த்திகேயன் கிட்ட போகல? இப்போ
ஸ்கிரிப்ட்னா அவங்களே அதிகமான வேலை இருக்காங்க, பார்க்க முடியல. இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் யூடியூப்ல வீடியோ பண்ணுறோம், அதை ஒரு ஒன்று ரெண்டு படம் பண்ணுறோம், அப்புறம் இந்த வேலையெல்லாம் இருக்கும்.
ம்
எங்களுக்கே சில அவ்வளோ வேலையாக இருக்கு நாங்களே. அப்போ அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இருக்கும்ல.
ம் ம்
அவங்களாம் எங்கேயும் ஒரு அளவுக்கு அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அச்சீவ் பண்ணும் போதும் நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ட்ராக்ல போவோமே, நம்ம தனி ட்ராக் போகிறோம், அவங்க தனி ட்ராக், அது எங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால தான் நாங்கள் அங்கே போகல.
ம் ஓகே.
அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் மெயினாக நாங்கள் க்ரௌட் ஃபண்டிங்க்கு இந்த மாதிரி போகணும்னு நினச்சது, என் கூட படம் பண்ணுற இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியல் கண்டென்ட் பண்ணும்போது பயப்படுறாங்க. ஏ இல்லைப்பா ரொம்ப எதுவும் பண்ணி அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணுற போகிறாங்க, நம்ம படத்துக்கு எதுவும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் வந்துட போகுது அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இப்போ இதே மாதிரி தான் அவரும் சொல்லுவார் நாளைக்கு.
ம்
எ- ஒரு ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதான் தோணும், நான் பணம் போட்டிருக்கேன், என் படத்தில் வந்து நீ ஒரு ரோல் தான் பண்ணுற, ஒரு நாள் என் படத்துக்கே பிரச்சனைனா எல்லாருக்கும் மொத்த ஒரு நானூறு ஐநூறு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு படம், அது ஒரு ப்ராப்ளம் வர முடியாது, அது ஃபேஸ் பண்ண முடியாதுல்ல.
ம் ம்
அதனால தான் க்ரௌட் ஃபண்டிங் போனால் பப்ளிக்கோட படம் ஆயிருது.
ஓகே.
இது ப பப்ளிக்கோட பணம், அவங்களோட படம் இது. அதனால ஒரு பன்னெண்டாயிரம் பேர் பதிமூணாயிரம் பேர் கேள்வி கேட்பான்.
ம்
ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க. அது வ- அவங்களே சொல்றாங்கல்ல, எங்க எங்க படம் சொல்றாங்கல்ல, அதுதான் எங்களுக்கு வேணும். அதனால தான் நாங்கள் எங்கேயும் போகாம நாங்கள் போனோம். அதுக்கு முன்னாடி இவரு டேரக்டர் தனியாக அது மாதிரி ஒரு போயிட்டு அப்ரோச்லாம் பண்ணி வந்திருக்காரு, இந்த ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
நாங்கள் ஒரு பக்கம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு பேருமே சிங்க் ஆகிறதுனால தான் சரி இது போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். மற்றபடி அவர்கிட்ட போகக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, ஏன்னா நிறைய டெபு டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நிறைய ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
இல்லை, அவங்க Already அவர் படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ I just thought.
இப்போ பிளாக் ஷீட் வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க also they are also held up. So இதில் வந்து நம்ம போனால் நிறைய யோசிப்பாங்களா, என்ன வெறும் யூடியூப்பே படம் பண்ண ப்ரொடியூஸ் பண்ணுறான் அந்த பேனரு அப்படின்ற மாதிரிலாம் வரும் இல்லைங்களா?
ம் ம்
அதனாலே கூட
இல்ல, அதுவும் இல்லாம நீங்க ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படம் ஃபுல்லா அந்த படம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ம்
அது போயிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு படம் அப்ரோச் பண்ணி அதுவும் போயிட்டு இருந்து எல்லா படமும் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தா எது போகும் எது நிற்கும் எந்த டைம்ல எது என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
ம் ம்
சப்போஸ் ஒரு வரிசையா படம் ரிலீஸ் ஆயிட்டே இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா நின்றும் படங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படம் பண்ணலாம்ப்பா அப்படின்றாங்க.
ம்
நாங்க எங்கேயும் தேங்க கூடாதுன்னு பார்த்தோம்.
ம்
ஏன்னா நாங்க ரெண்டு படம் பண்ணி இன்னும் ரிலீஸ் ஆகல.
அது எப்போ வருமோ தெரியல எங்களுக்கும். அது எங்க கையில இல்லை, கேட்டால் அது ப்ரொடியூசர் கையில தான் இருக்குது.
ம்
இந்த மாதிரி சில ஃபேஸ்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் நாங்கள் ஏன் நம்மளே இதை பண்ணலாமே, அது நமக்கு யா- எங்களுக்கு யாரை தெரியும், எங்களுக்கு பப்ளிக் தான் தெரியும், மக்களோட சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கு.
மொத்தத்துல என்ன வந்து இவனுங்க தான் எங்கேயோ போய் வாங்கியிருக்கானுங்க, யாரோ வாங்கின மாதிரி மாத்தி விடுறானுங்க பாருன்ற மாதிரியே இருக்கு.
சூப்பருங்க. பட் ஃபிலிம்ங்கிறது வந்து உங்களுக்கு புது பிளாட்ஃபார்ம் கிடையாது இல்லையா?
அதனால தான் நாங்கள்
ஸோ சில சீன்ஸ் இப்போ மெர்சல் எடுத்துக்கிட்டா கூட அந்த படத்துல ஒரு சீன்ல வந்தா கூட லைக் ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி தான் எங்களுக்கு தோணுது ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது.
ஆமாம்
ஸோ அங்க அந்த படத்துல நடிச்ச அனுபவம் எப்படி இருந்தது?
மெர்சல் வந்து ஒரு ஃபுல் சீனே நானும் சத்யராஜ் சார் கூட ஒரு சீன் நடித்தேன். அட்லியன் வந்து ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணார் என்னை வச்சு. அது வந்து எடிட்ல போயிடுச்சு. அது
ஓ
இல்லை அவங்க
கடைசியில் பேட்ச் மட்டும்தான் வந்துச்சு. ஆமாம்,
இல்லை ஆமாம், சத்யராஜ் சாரே ரெண்டு சீன் தான் வந்த மாதிரி இருந்துச்சு. மத்த எல்லாமே இல்லை, அது இல்லடா. ஆமா ப்ரோ, அவர் இருக்காரு ப்ரோ, பாத்தீங்களா? அந்த மாதிரி சில டவுட்ஸ் வந்து படங்கள்லேயே அந்த அந்த மாதிரி நம்ம கையில கண்ட்ரோல் இல்லை இல்லை என்ன நடக்கும் நமக்குள்ள எதுவுமே இருக்காது, என்ன எடுக்க போறோம்னு தெரியாது, என்ன படத்துல இருக்குன்னு தெரியாது. அது மாதிரி விஷயங்கள்லாம் அது இருக்கத்தான் செய்யும், அது ஒன்றும் செய்ய முடியாது. நல்ல கேள்வி, வேற ஏதாவது கேள்வி, வேற ஏதாவது போயிடுறப்ப. ஆ திரும்பி வேற எங்கேயோ போகுது. அப்புறம் சொன்னா அப்புறம் தம்பிங்க வாப்பா.
ஆ சரி, இப்படி வந்துடலாம் திருப்பியும். ஃபேண்டசி மூவி சொல்றீங்க, ஃபேண்டசி காமெடி மூவி இல்லையா?
ஆமாம்.
ஸோ அப்போ ஃபேண்டசி ஃபேண்டசி மூவினாலே நிறைய விஷயங்கள் மைண்ட்ல அப்படியே ஓடிட்டு இருக்கும், நிறைய இதுக்கு முன்னாடி வந்த படங்களும் இருக்கும்.
ம் ம்
ஸோ இந்த படத்துல எந்த மாதிரியான ஒரு ஜானர், ஐ மீன் ஜானர்ல எந்த மாதிரியான ஒரு ஃபீலோட நாங்க வெளியில போலாம்?
ஓ இல்லை, ஆ புரியுது. இது த்ரூ அவுட்டாக வந்து ஃபேண்டசி கிடையாது, ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ் இருக்கிற ஒரு காமெடி மூவி தான்.
ம் ம்
நீங்கள் அதான் இந்த டைட்டில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்.
எல்லாமே கிளியர் ஆயிடும்.
ப்ளஸ் நீங்கள் படத்தை முடிச்சுட்டு வெளில போகும்போது நீங்கள் first of all adult contents எதுவும் இருக்காது, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னர் தான், கிட்ஸ்லேருந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
ம்
நீங்கள் வெளில போகும்போது ஒரு நல்ல ஒரு திருப்தியோட ஃபன் பண்ணவங்களும் சரி, அது காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறவங்களும் ஃபண்டர் தான், அவங்க அவங்களும் காசு கொடுக்குறாங்க என்டர்டெயின் பண்ணணும், கண்டிப்பாக என்டர்டெயின் ஆவாங்க.
ம்
அதான்
ம் சூப்பருங்க. அண்ட் இந்த படத்தோட மற்ற காஸ்ட் என்னது? கா
காஸ்ட் வந்து இப்போது யூடியூப்லேருந்து இவங்க ரெண்டு பேர் மெயின் லீட்ஸாக பண்ணுறாங்க.
ஓகே. ம்
இவங்களை தவிர மீதி இருக்கிற எல்லாருமே வந்து seasoned actors, fifty movies hundred movies பண்ணவங்க தான். இன்னும் சைன் பண்ணல, அதனால சொல்ல முடியாது.
ம் ஓகே Okay
but cost and crew எல்லாமே வந்து மியூசிக் கம்போசர்ஸ்லேருந்து க்ரூ, சினிமாட்டோகிராஃபி எல்லாமே டாப் நாச்சாக.
சூப்பர். ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்ட்க்கு அப்புறமா, இந்த சக்ஸஸ்க்கு அப்புறமா பரிதாபங்கள் அப்படிங்கிறதுல எங்களுக்கு மறுபடியும் என்டர்டெயின் பண்ணுவீங்களா, இல்லை ஃபிலிம்ஸ்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு?
அதெல்லாம் கிடையாது. கன்ஃபார்மாக ஃபிலிம்ஸும் உண்டு. அது எப்போ இப்போ பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் எப்போவுமே படமும் பண்ணாலும் அந்த வீடியோ வந்து எப்போவுமே வரும். நம்ம அது வந்து எப்படி இந்த ப பழைய ஆக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்களே, இந்த நாடகத்தை நாங்கள் விட்டு விட மாட்டோம் அப்படின்னு, அந்த மாதிரி நாடகக்கலையை விடாத மாதிரி நாங்களும் யூடியூப்பை கடைசி வரைக்கும் விட மாட்டோம்.
சூப்பர்
என்னைக்குமே யூடியூப்ல வீடியோஸ் பண்ணிட்டே இருப்போம்.
சூப்பருங்க. அண்ட் உங்க பரிதாபங்கள் ஃபேன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஆ அதான் இவ்வளோ இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது இவ்வளோ கொடுத்தவங்களுக்கும் நன்றி, இதுக்கப்புறம் ஃபன் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் காசு இல்லை இருக்குது, அதை தாண்டி வந்து எங்களோட இந்த இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னா அந்த ஃபன் பண்ணுற வீடியோ அதை வந்து நிறையா பேர் ஷேர் பண்ணுறாங்க.
ஆ
அதுவே எங்களுக்கு போதும். அந்த லவ்வை வந்து என்றைக்குமே நீங்கள் கடுப்பாகாத அளவுக்கு நாங்கள் பார்த்துப்போம்.
அப்படியே இருப்போம் என்னைக்குமே. கண்டிப்பா உங்களை மறக்க மாட்டோம்.
சூப்பர். சொல்லுங்க கார்த்திக், இது இந்த இந்த ஃபண்ட் பண்றது விஷயங்கள்லாம் சொன்னீங்கல்ல, ஸோ ஃபன் மெலான்ல இருக்கு. ஸோ அந் அந்த இப்போ தெரியாதவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்றாங்க, ஸ்டில் ஆத்தென்டிகேட்டடா போகட்டுமே.
ஆமாம்,
ஸோ நீங்க சொல்லுங்க அந்த ஃபன் மெலான் பத்தி.
ஓகே. இது வந்து மூவி வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூவி. ஃபன் மெலன்ற ஆப்பில் நீங்கள் போய் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் ஒரு ரூபாலேருந்து, இப்போ ஆல்ரெடி பண்ணியிருக்கவங்க ஒரு ரூபாலேருந்து ஒன் லேக் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபண்ட் பண்ணலாம். அதுவும் இவங்க டிசர்விங் நாங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். அதுதான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்போம், டிசர்விங்னா நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அந்த ரிவார்ட்ஸ் பாவங்களில் சொல்லியிருப்போம். என்ன அமௌண்ட்டில் நாங்கள் பட்ஜெட் எடுக்கிறோம். இப்போ எயிட் க்ரோஸ் கோல் வச்சிருக்கோம். அந்த எயிட் க்ரோஸில் பட் படம் எடுக்கிறோம்னா, படம் எடுத்து முடிச்சுட்டு ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் நூற்றம்பது ரூபா செல் ஆகுதுன்னா அதுலேருந்து வர எல்லா காசுமே வந்து ஷேர் தான். யார் ஃபண்ட் பண்ணாங்களோ அவங்க அப்படியே டிவைட் ஆகிட்டே போகும்.
ம்
படம் எந்த அளவுக்கு ஓடுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது ஏன்டா எட்டு கோடி ரெண்டு கோடிலாம் எடுக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்றதெல்லாம் கேள்வி கமெண்ட்ஸ் வருது.
ம்
இது ஏன்னா வந்து நீங்கள் படம் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் நீங்கள் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், தேட்டருக்கு எடுத்துகிட்டு போகணும், ப்ரொமோஷன் பண்ணணும். அதுவும் இல்லாமல் படத்தில் வந்து அந்த படம் டிமாண்ட் பண்ணுது அந்த மாதிரி ஒரு பட்ஜெட், விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, செட் ஒர்க்லாம் நிறையா இருக்குது.
ம் ம்
ப்ளஸ் பெரிய காஸ்ட் போகும்போது அவங்க சேலரிஸ், க்ரூ சேலரிஸ் எல்லாமே இருக்குது.
ம்
அதனால வந்து அதை நீங்கள் படம் பார்க்கும்போது ஒரு ஒரு எக்ஸ்பென்ஸும் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியும்.
ம் ம் சூப்பருங்க.
அதனால தான் இந்த பட்ஜெட் கூட.
அது மாதிரி இப்போ நீங்கள் இந்த ஃபன்மெலான் ஆப் சொன்னீங்களே, அதுல நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் அப்படியே கேதர் பண்ணும்போது நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்களே, உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை ஹிலாரியஸான ஏதாவது ஒரு கமெண்ட் இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா.
இது டக்குன்னு என்ன ப்ரோ சொல்ல, கூழ் குடி கூழு குடிக்க வேணா வரோம், குடுக்கலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. கீழே போயிட்டு பரவாயில்லையா சப்போர்ட் பண்ணதே போதும் ஏன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தோம். அது கீழே வந்து அண்ணே சும்மா சொன்னேனே என்ன போட போறேனே அப்படின்ட்டு அப்படியே மாறிட்டாங்க. அந்த அவங்க வந்து விளையாட்டா நினைக்கிறாங்க. எங்க கூட தான் அந்த சொல்ல முடியல, அந்த அந்த ஒரு பாண்டிங் இருக்குல்ல எங்களுக்கு அவங்களுக்கான பாண்டிங். அந்த மாதிரி இதுக்கு என்டர்டைன்மெண்ட் சேனல்னால அது மாதிரி அவங்களும் ஜாலியாக தான் இருப்பாங்க. கமெண்ட்டும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க எந்த கமெண்ட்டும் சீரியஸாக பார்க்கறது இல்லை.
ம்
ஆனால் அவங்க சீரியஸாக சொல்லுவாங்க சில சமயம், அது தெரியும். நான் தனியாகவே இந்த மாதிரி கூழ் குடிக்க வேணாம் வரேன், ஆனால் அவங்க குடுக்கலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்று என்ன ப்ரோ சொன்னாங்க, இந்த
தம்பி
என்னையே
ஆ பழக்க வழக்கம்லாம் வந்து இது சப்ஸ்கிரைப் பண்ணி நிறுத்திக்கணும், இந்த பணம் கேட்குறவங்களாம் வச்சுக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் போயிட்டு என்னையா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நீ சும்மா சொன்னேனே அப்படின்னாங்க.
இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறீங்க.
ஆ ஆமாம் இப்போ பண்ணிட்டேன்.
சூப்பருங்க.
எல்லாத்துக்கும் போய் நம்ம கமெண்ட் பண்ணும்போது பழக்க வழக்கம்லாம் சொல்லும்போது போய் ரிப்ளை பண்ணியிருந்தோம்.
ம்
பழக்க வழக்கமும் தேவை ப்ரோ, கீப் சப்போர்ட்டிங் சொன்னோன்னே, ப்ரோ சும்மா சொன்னேன் ப்ரோ நான் பண்ணுறேன் அப்படின்ற. ஸோ அது வந்து இது ட்ரால் சேனல் தான் அந்த சேனலே. ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் ஆடியன்ஸும் அவங்க கமெண்ட் பண்ண வருவாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அண்ட் இந்த ஒன் ருபி டூ ருபீஸ்லாம் போடுவாங்க இல்லையா, that is also கண்டிப்பாக ஒரு இதுதான்.
ஆமாம்,
பட் அந்த மாதிரி ஆ ஆ
கண்டிப்பாக நாங்கள் அதுதான் ஒரே ஒரு கிளியரான விஷயம் வந்து ஒன் ருபி போட்டால் ஒருத்தர் ஒரு ட்ரீட்மெண்ட்டோ, ஒன் லேக் போட்டால் இவங்க கோ ப்ரொடியூசர், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான். பதிமூணாயிரம் ப்ரொடியூசர்னா பதிமூணாயிரம் producer, irrespective of what amount they have contributed.
சூப்பருங்க, ஆல் the best. இதே மாதிரி டீம் ஸ்பிரிட்டோட நிறைய பாசிட்டிவான இன்னும் இன்னும் நிறைய நிறைய உங்களோட அந்த லட்சியம் வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஆமாம்,
கூடிய விரைவில் நாங்கள் திரைக்குல அது பார்க்க போகிறோம். And before we wind up, உங்களோட ஒமுமுக கட்சி சார்பாக ஏதாவது எங்களுக்கு ஒரு அறிக்கை சொல்லுங்களேன்.
அறிக்கையா?
ம்
என்ன அறிக்கை விடுறது இப்ப?
அறிக்கை
பொதுவா வர்ற அறிக்கையிலே ஊமுக அறிக்கை மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் நாங்க என்னத்தை தனியா விடுறது, நாங்க தான் ஆல்ரெடி விட்டுருக்கோமே. அதான் அந்த வீடியோ தான் அந்த அறிக்கை. அந்த அறிக்கைக்கு உங்களால என்ன முடியுமோ அதை ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமா ஓட்டு போடுங்க ஐயா.
அது என்ன வீடியோன்னு சொல்லுங்க, என்ன வீடியோன்னு சொல்லுங்க.
சினிமா பாவங்கள்
ஆமா, சினிமா பாவங்கள்.
ஆ
அதான் அந்த வீடியோ கீழே வந்து ஒரு லிங்க் போட்டிருக்கோம். அந்த வீடியோ தான் எங்களோட அறிக்கை. அந்த அறிக்கைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கீழே போய் ஃபன் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஸோ எஸ் கார்த்திக், உங்களோட டெபு அட்வென்ச்சர் இது சொல்லுங்க கார்த்திக்.
ஆமா. என்னது?
வியூவர்ஸ்க்காக வியூவர்ஸ்க்காக சொல்லுங்க ஏதாவது சில வார்த்தைகள்.
அறிக்கை சொல்லணுமா? சில அதான் நான் இது வரைக்கும் ஃபன் பண்ண பதிமூணாயிரம் பேரும் வந்து படம் எப்படி வரும், என்ன மாதிரி ஒழுங்கா பண்ணுங்கயா, நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தோம். கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் பண்ணுவோம், கண்டிப்பா என்டர்டெயின் பண்ணுவோம், நல்ல படமா இருக்கும். அதுக்காக தான் ஒர்க் பண்றோம். இப்போ நாங்க ஒரு தனி டீமு, நீங்க ஒரு தனி டீம்லாம் கிடையாது. இப்போ எல்லாரும் ஒரே டீம் தான். ஸோ என்ன அச்சீவ்மெண்ட் நாங்க பண்றோமோ அதெல்லாம் உங்களோட அச்சீவ்மெண்ட் தான். என்ன சக்ஸஸ் எங்களுக்கு வருதோ அது உங்களோட சக்ஸஸ் தான். இப்போ இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம்னா இன்னும் நிறைய கேம்பெயின்ஸ் வரும், நிறைய படங்கள், நிறைய பேர் இருக்காங்க, டேலண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பப்ளிக் சப்போர்ட்டால வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர். இப்போ நான் கேட்குறேன், இப்போ உங்களுக்கு நீங்கள் இது நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சு, சக்ஸஸ் உங்க கையில நிறைய இப்போ வந்துட்டு you know by God's grace நீங்க ஒரு ப்ரொடியூசர் ஆகுறீங்க வச்சுக்கோங்க, டெபு டைரக்டர்ஸ்க்குலாம் நிறைய சான்ஸ் கொடுப்பீங்களா?
ம் கண்டிப்பா அது எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
இல்ல, இனிஷியேட்டிவா இதுதான் ஆரம்பிச்சிருக்கு.
இல்லைன்னா ஆ
இல்ல சார், ஃபியூச்சர்ல நம்ம எப்போ பாசிட்டிவா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம்.
நீங்க பண்ணீங்கன்னா அப்ப கேளுங்க.
இங்க யாருமே யாரையுமே நம்பி இருக்க கூடாது. அவங்கவுங்க ஒரு நினைச்சா போதும், டேலண்ட் இருந்தா போதும், பண்ண முடியும். இப்ப எங்கிட்ட காசு ப- பணம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம்னா காசு இருக்கா? இல்ல, நீங்க கொடுக்குறீங்க, நாங்க பண்றோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி நான் இது நாங்க பண்ணி முடிச்சிட்டோம்னா சக்சஸ் பண்றது எங்க பொறுப்பு. ஏன்னா பண்ணி முடிச்சாதான் அடுத்து நிறைய டெபியூட் ஆர்டிஸ்ட் வருவாங்க, டெபியூட் நிறைய பேர் வருவாங்க, ஆக்டர்ஸ் உள்ள வரலாம், நிறைய இது நிறைய விஷயம் ப- பண்ண உள்ள வருவாங்க. அது வரணும்னா நாங்க இதை ஜெயிச்சாகணும். அதுல வந்து எங்க கடமை ரொம்ப இருக்கு. அதை நாங்க கண்டிப்பா பண்ணியே தீருவோம். அதில் நாங்க கண்டிப்பா இருக்கோம்.
சூப்பர்.
கண்டிப்பா யாரும் இங்க வந்து வாய்ப்பு கொடுத்து நான் உனக்கு வாய்ப்பு தரேன் நீ மேல வா அப்படிலாம் இங்க யாருமே சொல்ல முடியாது இதுக்கப்புறம்.
ம் ம்
அதுதான் உண்மை. அது அது இருக்கு, அங்கதான் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, எடுத்துட்டு நம்ம போக போறோம், அவ்வளவுதான்.
சூப்பர். அண்ட் Sudhakar சார், உங்களுக்கு வந்துட்டு டைரக்ஷன் மேல ஆசை இல்லையா?
இருந்துச்சுங்க, குழி தோண்டி புதைச்சிட்டேன் அதெல்லாம்.
ஏன்?
இல்ல டேரக்டர் தான் நான் பாக்குறேனே காலையில எந்திரிச்சு நைட் வரைக்கும். ஆ ப்ரோ அந்த விஷயம், ஆ, சரி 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 அப்படின்னா இது என்னால பண்றது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு வந்து கொஞ்சம் ஜாலியா இருக்கணும்னு ஆசை. ஆனா எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து எனக்கு சிரிப்பே மூஞ்சில வராது. அது என்னை பார்க்க மற்றவங்களுக்கும் பிடிக்காது, எனக்கும் அப்படி இருந்தா பிடிக்காது.
ம் ம்
அதனாலதான் சரி இப்போதைக்கு வேணாம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகட்டும், அப்புறமேல் டைரக்ஷன் பண்ணலான்னு தோணுச்சுன்னா பண்ணுவேன், இல்லைன்னா இப்படியே போயிருவேன் நம்ம காட்டுல விவசாயம்.
சொல்லிட்டு போ.
அதான் சொல்லு, உடனே சொல்லக்கூடாது இல்ல, அதனால அப்படி சொல்றேன். ஆ, சரி.
ஓகே, சூப்பர்ங்க. Thank you so much Karthik, thank you so much Gosu, all the best. உங்களோட you know நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே ஒரு ரிசல்ட் இருக்கும், பாசிட்டிவ் ரிசல்ட். அந்த பாசிட்டிவ் ரிசல்ட் கூடிய சீக்கிரம் நாங்கள் திரையில என்ஜாய் பண்ண போகிறோம். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே எங்களோட படம் தான். ஸோ எங்களோட சப்போர்ட் என்றைக்குமே உங்களுக்கு இருக்குது. So thank you so much for your time and all the best. Thank you so much.
Thank you thank you.
ஆ இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆ
அப்படி ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Maalaimalar அப்படிங்கிற இந்த சேனலுக்கு நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு அப்புறம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்ல சொல்ல திருப்பி சொன்னா சொல்லிட்டேன்.